Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் nuts payasam எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். எப்போவுமே ஒரே மாதிரி பாயாசம் செஞ்சு போர் அடிக்குதுல, இது போல் ஒரு முறை நட்ஸு சேர்த்து பாயாசம் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த nuts payasam செய்கிறதுக்காக இப்போ இருபத்தஞ்சிலேருந்து முப்பது பாதாம் சேர்த்துக்கலாம். இது கூடவே அதே அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். பிஸ்தா பருப்பு, இது போல் பூசணி விதை எது இருந்தாலும் சேர்த்துக்குங்க, நல்லா இருக்கும் இந்த பாயாசத்துக்கு. இதை ஊற வைக்கிறதுக்காக சூடான பாலை ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊற்றி இதை ஊற வச்சிடலாம். இது ஊறிட்டே இருக்கிற நேரத்தில் ஐம்பது கிராம் அளவுக்கு ஜவ்வரிசி ஒரு சின்ன பாத்திரத்தில் நான் ஊற வச்சுருக்கேன். இதை நல்லா அலசிட்டு இதை நல்லா இதையும் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். பத்து நிமிஷம் ஆனதுக்கப்புறமா ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்சுருந்த இந்த முந்திரி, பாதாம், நீங்கள் சேர்த்துருக்க நட்ஸ் எல்லாம் எடுத்து இந்த பாலோட சேர்த்து இப்போ மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு இதை நல்லா க்ரீமியாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம இந்த நட்ஸை நல்லா க்ரீமி அரைச்சி எடுத்தால் தான் இந்த பாயாசத்தோடு சேர்த்து செய்யும்போது நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்தாச்சுல. இப்போ பாயாசம் செய்கிறதுக்காக ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சிடலாம். பாயாசம் செய்யும் போது இது போல் அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கலாம். நம்ம ஊற வச்சுருந்த ஜவ்வரிசி சேர்த்துட்டு இப்போ இது கூடவே நான் அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்தோன்னா ஐம்பது கிராம் அளவு ஜவ்வரிசிக்கு நமக்கு பாயசம் கரெக்டான திக்னஸில் நமக்கு கிடைக்கும். இதுவே நீங்கள் பாயசம் கொஞ்சமாக செய்கிறதா இருந்தால் நீங்கள் ஐம்பது கிராம் ஜவ்வரிசிக்கு பதில் இருபத்தஞ்சி கிராம் அளவு சேர்த்துக்குங்க. இது கூட ரெண்டு ஏலக்காய், ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற ஏலக்காய் தான் நான் தோலை உரிச்சிட்டு அந்த விதையை மட்டும் நல்லா தூள் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதை சேர்த்துட்டு இது போல் நல்லா கலந்து விடலாம். இந்த இந்த தண்ணி நல்லா கொதித்து வர வரைக்கும் நம்ம அப்பப்போ கரண்டி வச்சு நம்ம கலந்து கொடுத்துட்டே இருக்கலாம். அப்போ தான் ஜவ்வரிசி அடி பிடிக்காமல் வேகும். ஏற்கனவே நம்ம ஜவ்வரிசி நம்ம ஊற வச்சதுனால இது ஈஸியாகவும் வெந்துடும். நமக்கு அஞ்சு நிமிஷத்துலேயே தாராளமாக இந்த ஜவ்வரிசி நமக்கு வெந்து வந்துடும். இப்போ நம்ம இதுலேயே ஜவ்வரிசி வெந்ததுக்கப்புறமா சேமியா நூறு கிராம் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நூறு கிராம் அளவுக்கு ரோஸ்டட் சேமியா, இல்லை நீங்கள் ரோஸ்ட் பண்ணாத சேமியா எது இருந்தாலும் ஒரு முறை வாங்கி ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்குங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு இதை ரோஸ்ட் பண்ணிவிட்டு இப்போ இந்த சேமியா சேர்த்துடலாம். இந்த சேமியா சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா இதுலேயே நான் அரை லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறேன். பாலை நல்லா காசிட்டு அப்புறம் சேர்த்துக்கலாம். பால் பச்சை பால் சேர்த்தோன்னா ஒரு சில நேரம் நமக்கு பால் திரிஞ்சிடும். அதனால தான் நான் பாலை காசிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கிறேன். இப்போ பால் சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தால இந்த நட்ஸ் மிக்ஸி ஜாரில் அதை எடுத்து சேர்த்துட்டு இந்த மிக்ஸி ஜாரையும் அலசிட்டு இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம்.
நம்ம அரைச்ச நட்ஸ்லாம் சேர்த்ததுனால இப்போ இதை நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வைக்கணும். இந்த நட்ஸ் எல்லாம் இந்த பாலோடு சேர்ந்து வெந்து இந்த பாயாசம் நல்லா டேஸ்டியாக நமக்கு ரெடியாகும். உங்கள்கிட்ட குங்குமப்பூ இருந்தால் கூட சேர்த்துக்குங்க. குங்குமப்பூ ஆப்ஷனல் தான், நமக்கு விருப்பம்னா சேர்த்துக்குங்க. இப்போ இதை நல்லா இந்த நட்ஸ் சேர்த்ததுக்கப்புறம் இந்த பால் நல்லா கொதித்து வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இந்த பால் நல்லா கொதித்து ஓரளவுக்கு திக்காகி வந்துடுச்சு. இப்போ கரண்டிலலாம் இந்த பாயாசம் ஒட்டுற அளவுக்கு திக்னஸ் வந்துடுச்சுல. இந்த நேரம் இதில் நமக்கு எந்த அளவுக்கு இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை, நாட்டு சர்க்கரை உங்களுக்கு எது விருப்பமோ அதை சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுட்டு இப்போ கொஞ்சமாக இதில் முந்திரி, பாதாம், திராட்சையெல்லாம் நம்ம சேர்த்து தாளிச்சிக்கலாம். உங்களுக்கு எந்த நட்ஸ் எல்லாம் விருப்பமோ அதெல்லாம் சேர்த்து கூட நீங்கள் தாளிச்சிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நம்ம இதுலேயே கொஞ்சம் முந்திரி பாதாம் சேர்த்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல பாயாசத்தில், அதில் கொஞ்சம் இது சவந்ததுக்கப்புறமா எடுத்து சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ நமக்கு நட்ஸ் பாயாசம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. எவ்வளோ சுலபமாகவும் டேஸ்டியாகவும் இந்த நட்ஸ் பாயாசம் ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஹெல்த்தியாகவும் டேஸ்டியாகவும் செய்யக்கூடிய இந்த நட்ஸ் பாயாசம் கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Radhi's Kitchen-ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.